இம்மகாவம்சமானது எழுதுவதற்கு தீபவம்சம், சியல அட்டகதா, உத்தரவிகார அட்டகதா, வினய அட்டகதா, பெரண அட்டகதா என்பவற்றின் துணையோடையே இது எழுதப்பட்டிருக்கின்றது. இத்தகைய மகாவம்சத்தை பயன்படுத்தி இலங்கையின் அரசியல், சமயம், பொருளாதாரம், தொழில்நுட்பம் மற்றும் சமூக கலாசார விடயங்களை அறிந்து கொள்ள முடியும். மகாவம்சத்தின் மூலம் அறியக்கூடிய அரசியல் தகவல்கள் என்று உற்று நோக்குவோமானால், மகாவம்சம் எனும் இலக்கியம் ஒன்றின் மூலமே பல்லுருவ கடற்கரையை கொண்ட நாடான இலங்கை தீவு பற்றிய அரசியல் சார்ந்த விடயங்களை விரிவாகவும் தெளிவாகவும் அறியும் சந்தர்ப்பம் எமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்நாட்டை ஆட்சி செய்த விஜயன் முதற்கொண்டு மகாசேனன் வரையிலான வரலாற்று தகவல்களை விரிவாக அறிந்து கொள்ளவும் முடிகின்றது. இதில் இந்நாட்டு ஆட்சி அதிகாரத்தை மத்தியமயப்படுத்திய பண்டுகாபயன், துட்டகைமுனு, வசபன், பாதிகாபயன், தேவநம்பியதீசன் முதலானோர் மேற்கொண்ட பணி விளக்கத்தையும் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது இம்மகாவம்சம். சார்ந்த விரிவான விளக்கத்தை ஏனைய காணொளிகளில் பார்ப்போம்.